எங்க ஓட பாக்குற? இது யாருடைய நாடு? என்னுடைய நாடு. எங்கு சென்றாலும் விடவே மாட்டேன்.
ஐயா
பாம்பின் வாயில் அகப்பட்ட தவளை தப்பினாலும் தப்பினான், யானையின் வாயில் அகப்பட்ட கரம்பை தப்பினாலும் தப்பினான். நீ என்னிடத்து தப்ப முடியாது. கலைச்செல்வி, நானோ கெஞ்சுகின்றேன், நீயோ மிஞ்சுகின்றாய்.
ஐயா
ஏய், இப்போ என்ன செய்கிறேன் பார்த்துரு.
ஐயா, என்னை விட்டு விடுங்கள் ஐயா. வேண்டாம் ஐயா, என்னால் வர முடியாது ஐயா.
ஏய்,
ஐயா,
மயிலே மயிலே இறங்கு போடுமா?
அம்மா நாராயணா
அது தானாக பிடிச்ச. இப்போ என்ன செய்ய?
ஐயா, வேண்டாம், என்னை விட்டுடுங்க ஐயா.
அழைத்தேன், மன்றாடினா கெஞ்சினார், விடவில்லை. நானோ விடாத பேர்வை பிறந்தவன். அந்த ஏழை பெண் கலைச்செல்வி கதற கதற கற்பழித்து விட்டேன். அவனுடைய அண்ணனோ ஆத்திரைக்கு சென்றிருக்கார். கலைச்செல்விக்கும் அத்தை மகன் சேகருக்கின்ற பரிசு போல சென்றிருக்கார். அவன் வந்து விட்டா நமக்கு இந்த இடத்துல ஆபத்தாகிவிடும். இப்போது இந்த இடத்தை விட்டு தப்ப வேண்டும்.
ஐயா, இந்த பாவி நான் வேண்டாம் வேண்டாம் என்று ஆயிரம் முறை எடுத்து கோரி நான் எவ்வளவோ தடுத்து நிறுத்தி என் வார்த்தை கேட்காம கண்ணே மணியே என்று கத்தி அடித்து மொத்த கொடு வாழ்க்கையை எப்படி செல்லாமல் வாக்கி விட்டேன் ஐயா. நான் ஏழையாக இருந்தாலும் மானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவளையா இப்படி வழி வந்து வம்பாடி என் கற்பை அடித்து விட்டீர்களே. என் கற்பை கிடைத்தவர் நீங்கள் தான் ஐயா. என் வாழ்க்கை அடித்தவர் நீங்கள் தான் ஐயா. உங்க பாதம் பிடித்து நான் மன்றாடி கேட்கிறேன். உங்க கரத்தால் எனக்கு மாங்கல்யத்தை கட்டு
என்ன என்னுடைய கரத்தவனுக்கு மாங்கலை கட்ட வேண்டாமா? அடி போடி பைத்தியக்காரி, அழகை கொடுத்த ஆண்டவன் உனக்கு அந்தஸ்தை கொடுத்த மறந்து விட்டான். ஏய், கரத்தால் மாங்கலை கட்ட வேண்டுமா?
ஐயா
காதல் என்பது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. ஆமா, பகலில் ஒரு சட்டை போடுவேன், இரவில் ஒரு சட்டை போடுவேன். அது போல இன்றைக்கு ஒரு பெண் அனுபவிப்பேன், நாளைக்கு ஒரு பெண் அனுபவிப்பேன். நீ யாரடி? நீ எனக்கு என்னுடைய நாட்டில் எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள்.
ஐயா,
அவர்கள் எல்லாம் கெடுத்திருந்தா இது போன்ற கழிக்குளம் எத்தனையோ ஊரா இருக்குடி. என்னடி
ஒருவேளை நான் கற்பையே இருந்து விட்டேன் என்று விஜயபுரி நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும். இந்த பாவி இந்த வீதியிலே செல்லும் பொழுது என்னை பார்த்து தாசி வேசி என்று தவறாக ஏசுவார். என்னை பார்த்து தர்ற கட்டவர் என்று நினைப்பார்கள் ஐயா. எங்கோ விட வேண்டிய இடையானது என் தலைவர்ந்து விழுந்து விட்டது ஐயா. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து உங்கள் மனைவியாக
அரசன் மகனை தாலி கட்டிவிட்டா நல்ல உணவு உண்ணலாம், பட்டாடை உணத்தை பகல் கனவு காண்கிறாயா?
இல்லை இல்லை ஐயா,
உன்னுடைய கனவு ஒரு காலம் பலிக்காது.
ஐயா
ஏய், வழி விட முடியுமா? முடியாதா?
என்னால் முடியாது ஐயா, என்னால் முடியாது, முடியாது ஐயா.
முடியாதா? முடியாதா? நாட்டை விட்டு நடடி.
ஐயா என்ன நினைக்க வேண்டாம் ஐயா. ஒரு ஏழை பெண் என்று பாராமல் என்னை இப்படி எல்லாம் சாட்டி எடுத்து மாட்டி அடிப்பது போல அடிக்கிறாங்க. உன் இதயத்தில் இருக்கும் என்பதை பிறக்காத ஐயா, என்னை ஏற்றுக் கொள்ளுங்கள்
ஒரு முத்து தானே கேட்டேன், ஒரு முத்து தானே கேட்டேன். கொடுத்தா நான் குறைஞ்ச போதும்.
ஐயா.
ஏய், உப்ப மட்டும் சொத்தடி.
ஐயா தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா.
தெய்வத்தின் மாலை
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா. ஒரு முறைத்தான் மலரும் மலரல்லவா, ஒரு மலரில் ஒரு முறைத்தான் மலரும் உறவல்லவா.
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே,
இன்று
சம்மதம் தானா?
ஏ ஏ ஏ என் உயிரே, ஏ என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் மணமகளை திருமகளாய்
இறுதி வரை துணை இருப்பேன் என்றது நீதானே, அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே, சம்மதத்தானா? ஏ ஏ ஏ என் உயிரே, ஏ ஏ என் உயிரே.
அதுல உயிர் போயா துளி விஷம், துளி விஷம் தானே குடிச்சிட்டு சாவடியா அப்பாவி பொண்ணு. ஏய், வழி விட முடியுமா முடியாதா?
முடியாது ஐயா.
ஏய்,
நான் சேகரத்தானை திருமணம் செய்து கொண்டு என் வாழ்க்கை நான் எப்படியெல்லாம் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று ஆசை வைத்திருந்தேன். ஆசையெல்லாம் இப்படி நிராசையாக போக வேண்டும் என்று என் தலையிலே போட்டது. நான் வாழ வேண்டிய வழுது என் வாழ்க்கையை இழந்து நான் பட்டு போன மரமாக நிற்கின்றேன் ஐயா. நான் மானத்தையே இழந்து நிற்கிறேன் அம்மா. இந்த தாயெல்லாம் அனாதை பண்ண பாருங்கள் தாயே, அப்பா மாரியம்மா தாயே. மண்ணால சிலை செய்து வச்சா நீ மடையில கரைஞ்சிரவதான் அம்மா, கல்லால சிலை செய்து வை. இந்த பாமர் மக்கள் எல்லாம் உன்னை தெய்வமாக கையெடுத்து வணங்குகின்றோம். அதற்காக நீ கல்லாகவே மாறி நிற்பது முறையாம்மா. உன் மனசு கரையின தாயே, உன் மனசு கரைஞ்சாதான் என் கவலைகள்லாம் என்ன விட்டு கரைய தாயே.
என்னை பெற்றெடுத்து என் தாய் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட நிலையெல்லாம் வந்திருக்கும் ஐயா. என்னை முந்தி தவம் இருந்து என்னை முன்னொரு நாள் சுமந்து என்ன பெண்ணா பெத்தவளே பத்மாவதி அம்மா, நான் தாயில்லாத அநாத பிள்ளையா நான் தத்தளிக்கிறேனம்மா. நான் மாலா இல்லாத அநாத மகளை நிக்கிறேனே. இந்த வீதியில செல்லும் போது என்னை பார்த்து தாய் இல்லா பிள்ளை என்று ஏசினார்கள் ஐயா. என்னை பார்த்து மாதா இல்லா பிள்ளை என்று மாமீது ஏற்றி வளர்த்தார்களே. என்று நான் கற்பையே இழந்து நிற்கிறேனம்மா. என்னை வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவார்கள் ஐயா. என்ன பத்து மாசம் சுமந்தவளே அம்மா, உன் அங்கத்துல பத்தவளே உன் மகன அனாதையா நிற்கிறேனே தாயே. என் கன்னத்திலே விடுகின்ற கண்ணீர் துளி துடைக்கக்கூடிய எனக்காக யாருமே இல்லாத அனாதையாக நின்று விட்டேன் ஐயா. இனி நான் என்ன செய்வேன், நான் யாரை எண்ணி வாழ்வேன் என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன பெண்ணா பெத்தவளே அம்மா, என் அன்பு தாயே அம்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து அம்மா,
என்ன பத்து மாசம் சுமந்து பெத்தவளே என் தாயே, வாழ்க்கையே இழந்து நிற்கிறேன் அம்மா.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே
கோயில திறந்தவாள வாமா தாயே, என் குறைய போக்க வாமா.
மயிரை கூட ரெடியா வந்து
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று அம்மா,
யாருமே இல்லாத அனாதை ஐயா, என் வாழ்க்கைக்கு
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே ரத்தத்தை எல்லாம் பாலாக பொத்தி வளர்த்தே அம்மா.
நான் கற்பையே இழந்து அம்மா. என்ன பெத்தவ நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் ஐயா.
அன்புக்கு
எனக்காக வந்தவங்க யாரும் ஐயா பிச்சை எடுப்பானாங்க? தாய் இல்லாத பெண்ணை பாரு அம்மா.
அன்புக்கு முன்னாலே எல்லாமே.
ஐயா, குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டேன், கோபுரமான அவசர கொடுமையை நான் தாங்கிக்கிறேன்.
அங்கே இங்க கடனை பட்டேன்,
அத்தனையும் நான் படிச்சேன்.
ஆயுசுக்கு தாங்கி போட்டேன்.
பட்ட துன்ப போது முன்னா பாதியில உசுர விட்டேன். இறைவா, தாயே,
ஆ ஆ
பட்ட துன்ப போது முன்னா பாதியிலே உசுர விட்டேன். பத்தி கட்டி கட்டிட எனக்கு பச்சை மூடி நிக்க வச்சேன். ஆறார சொன்ன ஆட்டி ஆட்டி ஓட வச்சேன். பள்ளி கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு
பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, உனக்கு பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, உனக்கு பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா. ஆராரிராரோ
தாயே,
ஆராரிராரோ ஆராரிராரிரோ அரிராரிரோ ஆராரிராரிரோ.
நான் வழி தவறி நடந்தாலே என் உடன் பிறந்த அண்ணன் தாக மாட்டார். இந்த பாவி நான் போதையே தவறி நின்று விட்டேன் ஐயா. ஒரு நூலு ரெண்டு நூலு அறந்து போனா முடிச்சு போட்டு சரி
சித்து வாடா.
நூலு மூச்சு அறந்து போனா எப்படி ஐயா சரி செய்ய முடியும்? எனக்கு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று எங்க அண்ணன் ஆசை ஆசையா ஓடோடி வருவார் ஐயா. என் அண்ணன் முகத்தை பார்த்து நான் நடந்த விஷயத்தை நான் என்னன்னு சொல்ல வேணாம், ஏதோ ஐயா சொல்ல போறேன். ஒருவேளை நான் கற்பையே இழந்து விட்டேன் என்று என்னுடைய அண்ணன் மட்டும் கேள்விப்பட்டா
போ ரோஷிகா.
அது இமய மலையே சரியுது போல் என்ன சரிந்து விடுவார் ஐயா. இந்த உலகத்தில் பெண்களாக பிறந்தவற்றால் தந்தை மீதுதான் பாசம் அதிகம் என்று சொல்லுவார்கள். நான் பிறக்கும் பொழுது என் தந்தையை வாரி கொடுத்த ஐயா. நான் பிறந்த உடனே எங்க அப்பாவை வாரி கொடுத்த பாவி ஐயானா.
அந்த மாதிரி கொண்டாந்துட்டான். அது யாரு வேட்டையாரு?
தந்தை பாசம் என்னவென்று அறியாத பெண் ஐயானா. இந்த தந்தை இல்லாத பெண்ணை பாருங்கள் ஐயா. அப்பா, என் அருமை தந்தையே இறைவா, ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்கு,
வா ஐயோ, பொறுமையாக போய் ஃபோன் பேச
மரக்கட்டையில மேயே
அம்மா சென்டிமெண்ட்டே அடிக்கிறான்பா மண்ணு.
போறேன் அப்பா நீ போறேன் உன் பேரே நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட வேற கட்டிக்கிட்டு இந்த பாவி என்னை வளர்த்த என் தந்தையே, என் நிலையை பாரப்பா, என் வாழ்க்கையை ரெண்டு கட்ட வேற கட்டி வச்சு நீ கட்டில தூங்கி மர கட்டையில வேக போறேன் அப்பா நீ போறேன் உன் தேர நான் தூக்கி போறேன்.
ஆ என்ன சொல்ற? எந்த பாப்பா? ஆ ஆமா ஆமாடா, நீ எங்கடா? உன்னை பார்த்துட்டு தான் நான் அப்படியே ரொம்ப ஒரு சந்தாயிட்டேன். பைத்தியக்காரன் மாதிரி இருக்கிறான் பாரு.
நின்று போனதுமே எங்க அம்மா கண்ணுல தண்ணீர் போனதா?
அம்மா ஆ
அப்பா
அந்த மணிக்காரன் தான் இருக்கு, அதான் அடிக்கிற அவ
ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில என் குடும்பத்துக்கு தந்த சோதனை? பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மத்த முகம் நீ இல்லாம மாறவில்லை. அப்பா பார்வை ஒரு தண்டவ மேல போட்டாலே பட்டு புடவை
போறே அப்பா நீ போறே, உன் தேரே நான் தூக்கி போறேன்.
இறைவா, என்ன செய்வதற்கு யார் யார் இடத்தில் அடைக்கலம் கேட்பேன் ஐயா? என் அன்பு தந்தையே, நீ இல்லாத மாளிகை நான் வாழ்ந்து என்ன ஐயா பலன் அனுபவிக்க போறேன்?
என்ன பண்றான்?
நீ உடச்சி இப்ப மண்ணுக்குள்ளே அடங்கி போனதே.
சத்தியமா அசிங்கம் பண்ணா அந்த
அப்பா, உடம்பு நீதான்
எங்க அப்பா இதோ சொன்னீங்க அம்சமா இருக்கிறான் பொண்ணு மாரியே இருக்கு பாரு. இதுல என்ன வித்தியாசம் இருக்குது?
இல்லை மச்சான், ஒரு தாலியோ இல்லை ஒரு தாலி பொட்டோ என்னடா ஒரு மாற்றணும்?
போரே அப்பாடி போரே உன் தேரே நான் தூக்கி போறேன்.
எப்படி ஆத்தூருக்கு சென்றனா என்னுடைய அத்தை, என்னுடைய அத்தை கணவருக்கும் என்னுடைய தங்கைக்கும் பரிசம் போட்டு விட்டு வந்திருக்கிறேன். இந்த சந்தோஷமான செய்தியை என் தங்கையிடம் தெரிவித்தால் மிகவும் ஆனந்தப்படுவாள். சென்று சந்திக்கிறேன்.
இனி நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையை இடிந்து குணூராக போய்விட்டது ஆண்டவா. நான் என்ன செய்ய போகிறேன் தெரியவில்லை இறைவா. சந்தேகம் பிறந்து விட்ட சத்தியங்கள் பழிப்பதில்லை.
சந்தேக பிறந்து விட்டால் சத்தியமும் பலிப்பதில்லை.
அவன்லாம் எப்படா வீட்டில் வச்சுங்க? நம்மலாம் வீட்டில் இருக்க மாட்டான். இல்லை,
சாட்சி சொல்ல வருவதில்லை.
இன்னும் உனக்கு இருக்கிறான் ஒம்பது மூச்சு.
ஆ ஆ
இதெல்லாம் ஆறு மூச்சு
வாழ்க்கை இழந்த பாவி வாழ வழி இல்லையே.
அரை மூச்சு ஆறு
நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை.
ஆ, ஆத்தமான மணந்து ஆனந்த வாழ் வாழப் போகிறோம் என்று இன்ப கனவுகளோடு என் தங்கை எனக்காக காத்திருப்பாள். சென்று சந்திக்கிறேன்.
நைட்டு எவ்வளோ மெனக்கெட்டு படுக்கிறோம், ஃபோன் பேசுறதுக்கு அது
பெண்ணாக பிறந்தேனே புவிதனில் வளர்ந்தேனே.
அது இல்லைடா, எல்லாருக்கும் தானே. என் கை கட்டினது வாய் கட்டலடான்றவன்.
ஆ ஆ
அவரு வாய் கட்டிட்டாரு.
அதே மச்சான் ஒன்றும் இல்லடான்ற.
பாடுவாதி
வாழ்க்கை இழந்த பாவி.
எச்ச மீனில் வைக்கிறான், மீன் எச்சில் வைக்கிறான்.
எப்படியோ என் இதயத்தை இரும்பாக்கிக் கொண்டு என் குடிசை தேடி ஓடு ஓடி வந்து விட்டேன் ஐயா. இனி நான் என்ன ஐயா செய்யும்?
கலைச்செல்வி,
என்னுடைய அண்ணன் ஓசை கேட்கிறது.
கலைச்செல்வி.
அவர் வந்து விட்டார்.